என் பேர் பன்னீர்செல்வம். madurai மாவட்டம் பேச்சுக்குளம்ன்ற கிராமம். நம்ம முப்பாட்டன் காலத்துலேருந்து நாங்கள் மாடுகள் வளர்க்குறோம். வந்து ஜல்லிக்கட்டுனாலே என்னன்னு கேட்டிங்கன்னா, மதுரையை சார்ந்த கிராமங்களுக்கு ஜல்லிக்கட்டுன்றது வந்து எலியாரை பற்றி பாறை பற்றி தான் சார். அந்த மாதிரி எங்கள் முப்பாட்டன் காலத்துலேருந்து நாங்கள் மாடு வகுத்துக்கிட்டே வரோம்.
அது என்னன்னு கேட்டீங்க.
நாங்கள் வந்து வாங்குகிற மாடு எங்கள் கட்டுத்துறையில் விளாடும். இது வந்து தமிழர்களின் வீர பாரம்பரிய விளையாட்டு. எனக்கப்புறம் என்னோடய பையன் வளர்க்கணுன்றது என்னோடய பிரியம். இது வந்து தமிழர்களுடைய அழியா புகழ் கொண்டு என் ஜென்ரேஷன் போக என் மயன் ஜென்ரேஷன் போக அவனோட மயன் அவனோட பையன் வந்து மாடு வச்சு அவுக்கணுன்றது எங்களோட என் முன்னோர் வழிபாடு சார். அதாவது தமிழனை பிரிக்க முடியாத ரெண்டே விஷயம், மாடும் தமிழனும் பிரியவே முடியாது. அதனால் மாடுன்றது எங்களை மாடுன்னு சொல்லாமல் எங்கள் வீட்டில் ஒரு சாமி. இது எல்லார் வீட்லேயும் வந்து இறைவனாக தான் இதை வச்சுருக்கோம்.
Hello everyone, welcome back to my channel. வணக்கம். ஸோ பன்னீர்செல்வம்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர்கிட்ட தான் இப்போ வந்திருக்கேன். ஸோ அவரோட ஃபார்ம் மாதிரி தான் இது ஒரு செட்டப்பு. ஸோ இவரை பார்க்கறது தான் மெயினாக வந்திருக்கோம். இவர் இந்த வருஷம் ஜல்லிக்கட்டுக்கு போகிறாரு. காலையிலே வந்து பார்த்தேன் இவரை. இந்த இடத்துல தான் இவர் சுற்றிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல இது எல்லாமே இவர் இடம் தான். இங்கெல்லாம் சுற்றிக்கிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்காரு. இப்போ ஈவினிங் வந்து ஆயிடுச்சு. ஈவினிங் ஆனதுக்கப்புறம் இப்போது அவர் வந்து ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ இவர் என்ன ஏது அப்படின்றத வந்து பேசுவோம் நம்ம அவர்கிட்ட. பேசி தெரிஞ்சுப்போம் எப்படி மாடை பராமரிக்கிறாங்க அண்டு இதை பற்றி என்ன jallikattu என்ன அப்படின்றது. ஏன்னா இப்போ ஜனவரி மாதம் இப்போ jallikattu நடக்க போகுது. ஸோ இப்போது இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல என்டர்டெய்னிங் வீடியோவாக இருக்கும் இது. ஸோ இந்த மாடை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அவர்கிட்டே பேசி தெரிஞ்சுப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணே.
சார்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம், என்ன இடம் இது?
சார் இது வந்து madurai மாவட்டம் பேச்சுக்குளம்ன்ற கிராமம். எங்கள் அண்ணன் வந்து ஏஆர்எம் அழகுமலையான் கார்டன் சொல்லி இவர் அண்ணன் வந்து ப்ரொமோட்டிங் தான் பண்ணிக்கிருக்காங்க.
Super
அவர்கிட்ட தான் நான் இருக்கேன். அது போக வந்து நம்ம முப்பாட்டன் காலத்துலேருந்து நாங்கள் மாடுகள் வளர்க்குறோம். எங்கள் முப்பாட்டன் வந்து குட்டி வீரன் சொல்லி அவர் மாடு வச்சு வளர்த்தவர்.
super super.
அப்போ வந்து ஜல்லிக்கட்டுனாலே என்னென்னு கேட்டிங்கன்னா, madurai உலகத்து, அதாவது மதுரையை சார்ந்த கிராமங்களுக்கு ஜல்லிக்கட்டுன்றது வந்து எலியாரை பற்றி பாறை பற்றி தான் சார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வந்து அந்த பாறைப்பத்தி எளியரை பற்றியில் தான் வந்து செப்பு குடம், செப்பு குத்து விளக்கு இதெல்லாம் கொடுத்து மாடை ஊற்றுது.
Okay
அதுக்கப்புறம் வந்து இது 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 தழுவலின் பேரில் வந்ததான் அலங்காநல்லூர், பாலம்பேடு, அச்சம்பட்டி வந்து ஒரு சிறப்பான jallikattu.
ஓகே.
அந்த அச்சம்பட்டி ஜல்லிக்கட்டுலாம் இப்போ நடக்கிறதில்ல. அச்சம்பட்டியும் நல்லா இது பண்ணுவாங்க.
Super.
அந்த மாதிரி எங்கள் முப்பாட்டன் காலத்துலேருந்து நாங்கள் மாடு வகுத்துக்கிட்டே வரோம். எங்கள் முப்பாட்டன் வச்சுருந்தார். முப்பாட்டனுக்கு அப்புறம் எங்கள் தாத்தா வந்து சாமுவேலுன்னு சொல்லி மலேசியா வாழும் தமிழர் அவர். எங்கள் அப்பா வந்து ராமன் சொல்லி அவரும் மாடு வச்சுருந்தார். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எங்கள் அப்பாவுக்கு பிறந்தது மொத்தம் 12 பிள்ளைய. 12 பிள்ளைகளை நான் 12வது பிள்ளை.
Okay sir.
என் பேர் பன்னீர்செல்வம்.
Super. Super super
நானும் மாடு வச்சுருக்கேன். அதாவது எங்கள் தலைமுறையில் யாராச்சும் ஒரு ஆள் மாடு வைக்கிறோம் தான் எங்கள் தழுவல். அதாவது வந்து இறை வழிபாடின் தழுவலே அதுதான்.
super.
அதே மாதிரி நாங்கள் வந்து மாடு வந்து ஒரு இடத்துல விளாட்ற மாடு, அந்த மாடை போய் வாங்கிட்டு வந்து நம்ம பேரில் அடைக்கணும், அந்த கான்செப்டுக்கெல்லாம் போக மாட்டோம்.
Okay
நாங்கள் வந்து வாங்குகிற மாடு எங்கள் கட்டுத்துறையில் விளாடும்.
okay.
நாங்கள் எந்த மாடு எடுத்தாலும் விளாடும். அதனால் வந்து இறை பாதி, எங்கள் வளர்ப்பு பாதி, அந்த மாதிரி இது பண்ணி நாங்கள் மாடு ரெடி பண்ணி கொடுப்போம். இந்த வருஷம் வந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் சந்தன கொம்பன் ஒரு மாடு வச்சுருந்தேன். திருச்சிக்காரவங்க ரொம்ப பிரியப்பட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க.
Oh
அதே மாதிரி ஒரு காரி மாடு ஒன்று வச்சுருந்தேன், நல்லா சிறப்பாக விளையாடும். அதை வந்து திருச்சிக்காரங்க வாங்கிட்டு போயிட்டாங்க.
super
அந்த மாதிரி ஒரு நட்பு அடிப்படையில் கேட்பாங்க, அப்படி தான் கொடுப்போம், இல்லாட்டி கொடுக்க மாட்டோம்.
super.
இது வந்து இப்போ வந்து இந்த மாடு வந்து இப்போ போன வருஷம் அவுத்துருக்கேன்.
Okay.
6 பல்ல அவுத்தேன், 3 3 வாடி அவுத்தேன். நம்ம அலங்காநல்லூரில் அவுத்தேன். அலங்காநல்லூரில் நல்லா சிறப்பாக வந்துச்சு. வெளியே வந்தோடனே ஒருத்தர் கட்டுவார், கட்டினவர் குத்தி தூக்கி பரட்டிட்டு 6 பல்ல வெளியே வந்துடும்.
Super
அதுக்கப்புறம் நத்தம் ஐயாப்பட்டின்ற கிராமத்தில் அவுத்தேன். அதில் வந்து ஒரு சைக்கிள், ஒரு சீலிங் ஃபேன் ஒன்று போட்டாங்க. அதுலேயும் சிறப்பாக விளையாடி வரும். அதுக்கப்புறம் வந்து விராலிமலை jallikattu கடைசி அவுத்தேன். அதுலேயும் சிறப்பாக வெளியே வரும்.
super
அது வந்து 6 பல்லு. இப்போ நல்லா 8ஆம் பல்லு ஏறி நல்லா தலைமுத்தி நல்லா நிற்கிது. நல்ல ஒரு சிறப்பான விளையாட்டு இதுகிட்ட எதிர்பார்க்கிறேன். இந்த வட்டம் வந்து நல்லா சிறப்பாக விளையாடும்.
சூப்பர்ண்ணே.
அதை வந்து நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்து நிற்கிறேன். கட்டாயம் எதுவும் வீண் போகாது. இது வந்து தமிழர்களின் வீர பாரம்பரிய விளையாட்டு. எனக்கப்புறம் என்னோடய பையன் வளர்க்கணுன்றது என்னோடய பிரியம்.
Super
அதனால தான் என் பையனை நான் நிப்பாட்டி வச்சு பேசுகிறேன்.
super super super.
okay,
அவருக்கும் இதில் ஆர்வம் இருக்குது.
கட்டாயம் அது ஆர்வம் இல்லாட்டியும் இது வந்து தமிழர்கள் வழிபாடை இறை ப்ளஸ்ஸு வீர விளையாட்டு தான். தமிழரோட அடையாளமே ஒரு ரெண்டே அடையாளம் தான் தமிழனுக்கு. வலது கை இடது கை தான் அடையாளம். அதாவது வந்து வலது கை வந்து தமிழாக இருந்தாலும் இடது கை ஒரு மனிதனுக்கு வீர விளையாட்டாக இருக்கும். இறைவன் வீர விளையாட்டு. அதனால் வந்து என் மயனுக்கு எனக்கப்புறம் என் பையன் வளர்க்குறது என்னோட பிரியம். ஆனால் கட்டாயம் அவரும் வளர்ப்பார். அது போக எங்கள் 12 பேர் அண்ணன் தம்பியில் இருக்க பசங்களும் இருக்காங்க. அவங்களும் யாராச்சும் ஒரு ஆள் வளர்த்துறோம். அதே மாதிரி நாங்கள் இறை நம்பிக்கையோடு தான் இது பண்ணுவோம். இது ஏறுதழுவல்ன்றது மாடை ஊக்குறது வந்து இறை நம்பிக்கை தான். அதே மாதிரி வந்து எங்கள் மாடு போகுது, எங்கள் மாடு கட்டாயம் ஜெயிக்கணும், மாடை பிடிக்கிறவங்க கட்டாயம் தோக்கணுன்ற எண்ணத்துலலாம் போக மாட்டோம். எங்களோட சாமி நாங்கள் ஒரு இடத்துல கொண்டு போய் இப்போ அலங்காநல்லூரில் கொண்டு போய் மாடை ஊக்குறோம்னா அங்கே இருக்க முனியாண்டி சாமி எங்களுக்கு வழி விட்டு நாங்கள் மாடை ஜெயிச்சு வர்றது நாங்கள் கும்பிட்டு போவோம். அதே மாதிரி அந்த மாடை பிடிக்கணுன்ற எண்ணம் கொண்டு வர்றவங்க வீரர்களும் அப்படி வருவாங்க. அதே மாதிரி நாங்கள் அவங்ககிட்ட திருநீர் வாங்கணும் அப்படின்னா அவங்க போடுறதுக்கு எங்கள் மாடு பிடி மாடாகும். இல்லை எங்கிட்ட அவங்க திருநீர் வாங்கணும்னா எங்கள் மாடு ஜெயிச்சு பரிசு வாங்கிட்டு வரும். இதுதான் ஒன்று. இது வந்து தமிழர்களுடைய அழியா புகழ் கொண்டு, அதாவது இது என் ஜென்ரேஷன் போக என் மயன் ஜென்ரேஷன் போக அவனோட மயன் அவனோட பையன் வந்து மாடு வச்சு அவுக்கணுன்றது எங்களோட என் முன்னோர் வழிபாடு சார். அதாவது வந்து எங்களை தமிழனை பிரிக்க முடியாத ரெண்டே விஷயம், மாடும் தமிழனும் பிரியவே முடியாது. அதனால் மாடுன்றது எங்களை மாடுன்னு சொல்லாமல் எங்கள் வீட்டில் ஒரு சாமி. இது என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து இறைவனாக தான் இதை வச்சுருக்கோம். அதை வந்து நாங்கள் நல்லா பராமரிப்போம். அதே மாதிரி வந்து மாடு வந்து ஒவ்வொரு ஜீன் சார்.
ஆ.
எப்படின்னு கேட்டிங்கன்னா மாடு எல்லா மாடுமே விளாடாது. ஒரு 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 கட்டுத்தரையில் வந்து ஒரு 10 மாடு இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒருத்தவங்க 10 மாடு 20 மாடு, ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு ஸ்டைலாக தான் விளாடும்.
ம்.
அது வந்து இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு தான். எல்லாம் நான் தயார் பண்ணி நீச்சல் போட்டேன், அந்த இது பண்ணேன், வாக்கிங் பிடிச்சேன், அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், இந்த நேரம் வச்சு அதெல்லாம் கிடையாது. அதுக்குன்னு ஒரு குணம் இருக்குது சார். இப்போ என் குணம் என் மயன்கிட்ட இருக்காது, என் மயன் குணம் சார்கிட்ட இருக்காது.
ம். ம்.
இந்த மாதிரி மாற்றி மாற்றி குணங்கள் இருக்கும். அதாவது குணம் அதாவது கட்டுத்துறைக்கு அந்த குணம் சார்ந்து வந்து சேர்ந்துடும். அதனால் வந்து எங்களுக்கு இது வரைக்கும் நாங்கள் எங்கள் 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 அப்பா எங்களுக்கு சொன்ன கதை வரலாறும் எங்கள் மாடு பிடிபடாமல் தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வச்சுருந்த மாடும் அப்படி தான் வந்திருக்கு. இது வரைக்கும் நான் வச்சுருந்த மாடும் அப்படி தான் வந்திருக்கு. எந்த கட்டுத்துறையிலையும் போய் எங்கேயும் விளையாட்டு வீர விளையாட்டுக்கு போய் எங்கேயும் தோத்துட்டு வந்ததாக இதே கிடையாது. எல்லா இடத்துலையும் போய் வெற்றி வாகை தான் சூடிட்டு வரும். போன தடவையெல்லாம் அமைச்சர் விஜயபாஸ்கர் வந்து விராலிமலை jallikattu இல் வந்து உலக புகழ் கின்னஸ் ரெக்கார்டு இது அவுத்தார்.
ஓ.
அப்போ என் மாடு வந்து 2 சைக்கிள் வாங்குச்சு.
ஓ ஓ சூப்பர்.
ரெட்டை சைக்கிள் போட்டாங்க. என்ன ஆமாம், இது இல்லை, அது சந்தனகுமாரன் வந்து திருச்சி கொடுத்துட்டேன்.
இவரு சந்திரகுமார்.
அவங்க பிரியப்பட்டு கேட்டாங்க, ரொம்ப நாள் வந்து கேட்டனால அது ஒரு பண அடிப்படைன்னு இல்லாமல் பாசன அடிப்படையில் அவங்களுக்கு கொடுத்துட்டேன் அந்த மாடு. அது பாவம் அங்கே நிற்கிது. 2 ஜல்லி 2 சைக்கிள் ரெட்டை பரிசெல்லாம் வாங்கினதெல்லாம் இருக்குது. அவர் வந்து ரெட்டை பரிசு கொடுத்தாங்க. 2 சைக்கிள் வாங்கிட்டு வந்துச்சு. ஒரே மாடு நல்லா விளாடும். அது வந்து ஒரு 50 மாட்டுக்குள்ளே நம்ம மாடு எப்போதும் சிறப்பாக போயிடும் அப்படின்றீங்களா.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொண்டு போய் வளர்ப்போம், கொண்டு போய் jallikattu அவுப்போம்.
சூப்பர்ண்ணா.
அதே மாதிரி நம்ம மாட்டுக்கு வந்து இறை என்னன்னு கேட்டிங்கன்னா சாதாரண புல்லு தான். இந்த அன்னை சைட்டில் இருக்க சாதாரண புல்லு தான், இந்த சுற்றிலும் இருக்க புல்லு தான்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இந்த புல்லு போக வந்து பச்சை நெல் தவிடு,
இப்போ அதுதான் கொடுத்துருக்கீங்களோ?
ஆமாம், பச்சை நெல் தவிடு, கருக்கா பச்சை நெல் தவிடு, பாசி தூசி, உளுந்தந்தூசி, தண்ணி கொஞ்சோண்டு, உப்புக்கள் கொஞ்சோண்டு போடுவோம்.
ஆ. ஆ.
இது போக வந்து எக்ஸ்ட்ரா நாங்களாக ரெடி பண்ணணும், இன்னும் கொஞ்சம் மாடுட மூர்க்கமாக்கணும்னு நினச்சோம்னா பருத்தி விதை வைப்போம்.
ஆ.
பருத்தி விதையும் பாசி தூசியும் வைப்போம்.
சூப்பர்.
மித்தபடி எதுவுமே எக்ஸ்ட்ரா வந்து இந்த அங்கே பிடிக்கிறது, இங்கே பிடிக்கிறது, நட பிடிக்கிறது, நீச்சல் போடுறது, அதெல்லாம் அது இயற்கையாக நாங்கள் எப்போதுமே மாடு வச்சுருக்கோம்னா சார், நம்ம எப்படி காலையில் எந்திரிச்சு சாப்பிட்றோம், போகிறோம், வர்றோம்னா அதே மாதிரி அந்த மாடுன்னு இல்லாமல் எங்கள் வீட்டில் ஒரு ஆளாக அவரை கரெக்டாக ரெடி பண்ணி கொண்டு போய் நீச்சல் போடுறது, இது பண்ணுறது எல்லாமே கரெக்டாக செஞ்சு வச்சுருப்போம்.
சூப்பர்ண்ணா.
மழையிலையும் நயனையும் வெயில்லையும் நிற்கும், எல்லா வேலையும் பார்க்கும்.
சூப்பர்ண்ணா.
ஆனால் நமக்கு சிறப்பாக இருக்கும் சார்.
ஆ.
ஓகே கைஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம இவரை பற்றி நல்லா தெரிஞ்சிட்ருப்பீங்க, எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பராக விளையாடினார்ல வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதை கண்டிப்பாக நம்ம களத்தில் பார்ப்போம். ஸோ பயங்கர கோபத்தில் இருக்கார். களத்தில் எப்படி விளையாட்டுன்றதை இந்த வருஷம் நம்ம jallikattu ல பார்ப்போம். ஸோ அது எங்கே ஏதுன்றதை வந்து கண்டிப்பாக நான் ஒரு நம்ம கம்யூனிட்டி டேப்பில் இது நடக்கும்போது நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வீடியோ வந்து லிங்க் ஆகும். உங்களுக்கு மெயினாக வந்துட்டு நம்ம ஊரில் இருக்கிற இந்த கலாச்சாரம், இந்த jallikattu, இதை பற்றின இதெல்லாம் வந்துட்டு மோஸ்ட்டாக வந்து நம்ம வெளியில் இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்டாக தெரியாது. ஸோ இது மெயினாக இந்த கண்டென்ட் நம்ம இந்த jallikattu மாடு இதெல்லாம் நம்ம வந்து காமிக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அயல்நாடு வாழும் தமிழர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பிடிக்கும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு முடியாது, அவங்களால வந்து பார்க்கறதுக்கோ எங்கே இருக்குது என்ன இதுன்னெல்லாம் தெரியாது. ஸோ அதனால தான் நம்ம இதை காமிக்கிறது. அவங்களுக்காக தான் மெயினாக நம்ம இதை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணோன்னா bell icon all button and all button notification பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்ஸ்டண்ட்டாக நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் கண்ணன்.